ஹாய், இன்னைக்கு வந்துட்டு டெஸ்ட்டு செவன்டீன் எயிட்டீன் ரெண்டுமே தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நேற்று வந்துட்டு எயிட்டீன்த் டெஸ்ட்டு மிஸ் ஆயிடுச்சு, நம்ம சென்ட் பண்ண முடியல. ஸோ அதனால் இன்றைக்கி டிஸ்கிரிப்ஷனில் எயிட்டீன்த் டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் ப்ளஸ் இன்றைக்கான டெஸ்ட் வந்துட்டு nineteenth day, so nineteenth day April ஃபோருக்கான question ரெண்டுமே இருக்குது. ஸோ அதோட சிலபஸ் பார்த்துடலாம். இப்போது எயிட்டீன்த்து, அதாவது எயிட்டீன்த் டெஸ்ட் ஏப்ரல் த்ரீல வந்துட்டு நம்ம நைன்த்து தமிழ் இயல் ஒன்பது, அதே மாதிரி சிக்ஸ்த்து பாலிட்டி இந்தி சிக்ஸ்த்து பாலிட்டியில் இந்திய அரசமைப்பு சட்டம், மக்களாட்சி, உள்ளாட்சி அமைப்பும் நக ஊரகமும் நகர்ப்புறமும். ஓகேங்களா? ஸோ மூணு லெசன் தான். அது பேலன்ஸ் மூணு லெசன் வந்து நம்ம பதினேழுலேயே பார்த்துட்டோம். ஸோ இதுதான் வந்துட்டு பதினெட்டாவது டெஸ்ட்டோடது. அடுத்தது பத்தொம்போது இன்றைக்கான டெஸ்ட் வந்துட்டு நேற்றோட நம்மளுக்கு நைன்த்து தமிழ் முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால் இன்றைக்கான டெஸ்ட் வந்துட்டு எயித்து தமிழ், சயின்ஸில் ஒரே ஒரு லெசன் நம்மை சுற்றியுள்ள பொருட்கள், ஒரே டாப்பிக்கு, அது சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து ரெண்டு மூ மூணுலேயுமே என்ன சொல்கிறது ரெஃபர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது மூணுலேயுமே கவர் ஆகும். இது ரெண்டும் தான் வந்துட்டு இன்றைக்கி டெஸ்ட்டு. ஸோ இன்றைக்கி டெஸ்ட்டு நல்லா எழுதுங்க, ஓஎம்ஆர் ஷீட்டில் எழுதுங்க. இதுக்கப்புறம் டெஸ்ட்டு மிஸ் ஆகாது, அன்னன்னைக்கு டெஸ்ட்டு அன்னன்னைக்கே வந்துடும். அண்ட் இருபதாவது இருபதாவது டெஸ்ட், அதாவது நாளைக்கு என்ன டெஸ்ட் அப்படின்னு பார்த்துடலாம். நாளைக்கு டெஸ்ட் வந்துட்டு எயித்து தமிழில் இயல் ரெண்டு. ஓகேங்களா? ஸோ எயித்து தமிழில் ரெண்டாவது இயல். அடுத்தது ஐஎன்எம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்ம பாலிட்டி முடிச்சாச்சு, கூடவே ஒரு ரெண்டு லெசன் சயின்ஸும் முடிச்சிட்டோம். இனி அடுத்தது ஐஎன்எம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ஐஎன்எம்ல வந்துட்டு டென்த்து டென்த்து புக்கில் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், இதுதான் வந்துட்டு நாளைக்கு ப நாளைக்கான டெஸ்ட்டு. ஸோ எல்லாம் நல்லா படிங்க. முடிஞ்சால் டென்த் ஐஎன்எம் படிக்கிறப்ப டுவெல்த் ஐஎன்எம் சேர்த்து படிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ எல்லோரும் நல்லா எழுதுங்க. All the best.